அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோ lining blouse தைக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப டைம் எடுத்துக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக ஒரு குட்டி tips தான். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் like பண்ணிவிட்டு Comment பண்ணுங்கள். இந்த tips வந்து காட்டன் லைனிங் ப்ளவுஸ்க்கு மட்டும்தான் பொருந்தும். மெயின் ஃபேப்ரிக்கும் லைனிங் ஃபேப்ரிக்கும் நெக் பீஸ் அடித்து திருப்பினதுக்கப்புறம் அவுட்லைன் ஃபுல்லாக நம்ம ஒரு ரஃப் ஸ்டிச் போடுவோம் இல்லையா, அப்படி போடாமல் இந்த பால் பின் வச்சு மெயின் ஃபேப்ரிக்கும் லைனிங் ஃபேப்ரிக்கும் நகராமல் இருக்கிறதுக்காக அங்கங்கே சேஃப்டி பண்ணுவோம்ல, அந்த மாதிரி பண்ணாமல் ஆம்ஹோல்லேருந்து சென்டர் டாட் வரைக்கும் இப்படி ஒரு கிராஸாக ஒரு ரஃப் ஸ்டிச் போட்டுட்டோம் அப்படின்னா ரெண்டு ஃபேப்ரிக்குமே நழுவாமல் இருக்கும். ஆல்ரெடி காட்டன் ஃபேப்ரிக் வந்து ஹேண்டில் பண்ண ஈஸியாக தான் இருக்கும். இதுலேயும் நம்ம அவுட்லைன் ஸ்டிச் எல்லாம் போட்டுட்டு தைச்சோம்னா வழக்கத்தை விட நமக்கு ஒரு 20 மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா எடுக்கும். அதுக்காக இந்த tips ஃபாலோ பண்ணி தைச்சு பாருங்கள். உங்களுக்கு ஈஸியாகவே சீக்கிரமாகவே தைச்சு முடிச்சிடலாம். உங்களுக்கு நிறைய டைம் சேவ் ஆகும். நம்ம ஆம்ஹோல்லேருந்து போடுற அந்த ரஃப் ஸ்டிச்சை வந்து கொஞ்சம் பெரிய ஸ்டிச்சில் போட்டுட்டோம்னா ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த ஸ்டிச்சை மட்டும் நம்ம பிரித்து விட்டுறலாம். இந்த tips வந்து பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டிச் பண்ணுறப்ப நல்லா டைம் சேவ் ஆகும். அவுட்லைன் ஸ்டிச் போட்டு தைக்கிறவங்களா இருந்தால் நீங்களும் இந்த tips ட்ரை பண்ணி பாருங்கள்.